என் அன்பு குழந்தையே, எப்பொழுது திடீர் திருப்பம் வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்பொழுது உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதின் விருப்பம் நிறைவேறப் போகின்றது என்று பூரிப்போடு இருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது அனைத்திற்குமான நேரம் கைகூடி வந்திருப்பதால் திடீர் திருப்பமாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நடந்தே தீரும். சரியாக இப்பொழுது நான் நேரத்தை குறித்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். இத்தனை நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடந்தேறப் போகின்றது என்கின்ற மிக பெரிய விஷயத்தை இப்பொழுதே உன்னிடம் சொல்லி உன் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கைக்கு நம்பிக்கையையும் கொடுக்கத்தான் இப்பொழுது உன்னை தேடி உன் சாயிநாதன் வந்திருக்கின்றேன். என்னுடைய அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நீ என்னை நெருங்கி அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றாய். எந்த வழிகளில் எல்லாம் என் மனதில் இடம் பிடிக்கலாம் என்று நீயும் ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்றபடி நடந்து என் மனதிற்குள் இடமும் பிடித்து விட்டாய். உன் வாழ்க்கையில் வசந்தத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் உன் மனதிற்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்க வேண்டும் என்று நானும் விரும்பி உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன். இப்படி நீயும் நானும் இணைந்திருப்பதால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கூட இணைந்துதான் இருக்கும். உன் மனதில் இருந்த எவ்வளவோ தீய எண்ணங்களையெல்லாம் நீ அழித்து கொண்டிருக்கின்றாய். நான் என்ற ஆணவம் உனக்குள் இப்பொழுது சிறிதும் இல்லாமல், தான் என்கின்ற அகம்பாவம் திரு சிறிதும் உன்னிடம் இல்லாமல் உன் மனநிலை மிக பெரிய அளவில் பக்குவத்தை அடைந்திருக்கின்றது. இந்த பக்குவமானது என்னை வணங்கிய பின் நீ பெற்றிருப்பதை முழுவதுமாக உணர்ந்திருக்கின்றாய். என்னை வணங்க ஆரம்பித்த பின் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் ஏராளம். அந்த வகையில் என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு இப்பொழுது உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற திருப்பங்களும் அதிகமாக இருக்கும். முந்தைய நாட்களிலெல்லாம் எப்படி ஒரு விஷயத்தை பார்த்து பயந்தும் சோர்ந்தும் முடியாது என்றும் அவநம்பிக்கையோடு வாழ்ந்தாய். ஆனால் இப்பொழுது எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட்டாய். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற அசட்டு தைரியம் உன்னிடம் இருக்கும் பொழுது எந்த ஒரு துன்பமும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. துன்பம் உன்னை குலுங்கி அழ வைத்த நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. கண்ணீரை துடைத்து கொண்டு இனி அழவே கூடாது என்று முடிவெடுத்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, உன்னை நான் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன் என்று ஒவ்வொரு நொடியும் நீ உணரக்கூடிய வகையில் என்னுடைய அற்புதங்கள் இனி உன் வாழ்க்கையில் நிரம்பும். அடுத்தடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற விஷயங்களெல்லாம் உன்னுடைய மதிக்கு நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன் மதியானது என்னுடைய வழிகாட்டுதலை தெளிவாக உணர்ந்தும் கொள்ளும். அதன் வழி சென்று உன் வாழ்க்கையை நீ வென்று காண்பிப்பாய். பல ரகசியங்களை பல நேரங்களில் நான் உனக்கு உடைத்து சொல்லி இருக்கின்றேன். அதன் அருமை சில நேரங்களில் உனக்கு புரியாமல் சென்றிருப்பதால் அந்த வார்த்தைகளை உன் காதில் நீ வாங்கிக் கொள்ளாமலும் போயிருந்திருக்கின்றாய். உன் கர்மாவின் நேரம் அப்பொழுது உன்னோடு விளையாடி இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, மீண்டும் மீண்டும் உன்னை நான் சந்தித்து ஒரு சில விஷயங்களை சொல்லியே ஆக வேண்டும் என்று உன் கண் முன்னாலும் தோன்றுகின்றேன். உன் கர்மாவின் காரணமாக அதை எல்லாம் தவிர்த்து விட்டிருக்கின்றாய். அப்பொழுது என்னால் உனக்கு உதவ முடியாத சூழ்நிலை இருந்தது. அதனால் நீ க கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலையும் இருந்தது. இப்பொழுது அந்த கர்மங்கள் அனைத்தும் முற்றிலுமாக தீர்ந்து போனதால் என் பக்கம் உன்னுடைய பார்வையும் செவியும் பரிபூரணமாக சாய ஆரம்பித்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகி நீ உன் கரத்தை நான் பலமுறை பிடித்து வழி நடத்தி நீ செல்ல வேண்டிய இலக்கை செல்ல துணை புரிந்திருப்பதை நீயே அறிந்திருப்பாய். உன்னுடைய எல்லா இலக்குகளையும் நீ சரிவர அடைவதற்கும் சரியான இடத்திற்கு நீ சேருவதற்கும் என்னுடைய கரம் எப்பொழுதும் உன்னை பற்ற தயாராக தான் இருக்கும். இன்று முதல் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு பல வெற்றியை தொடர்ந்து நீ பெறுவதற்கு என்னுடைய ஆசிர்வாதங்கள் முழுவதுமாக வேலை செய்ய போகின்றது. பெரிதாக எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்துவிட முடியாது. என்ன செய்ய போகின்றோம், எதை நோக்கி நம் பயணம் இருக்கின்றது என்பதில் ஒரு தெளிவும் திட்டமும் இல்லாமல் எதையும் அடைந்துவிட முடியாது. பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் சாதித்தவர்கள் ஒரு சிறிய திட்டத்தையாவது போட்டுதான் அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தியிருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, திட்டம் மட்டும் தீட்டினாலும் போதாது, அதை செயல்படுத்த தேவையான விஷயங்களை முனைப்போடு செய்யக்கூடிய ஆர்வமும் ஈடுபாடும் இருந்தே ஆக வேண்டும். உன் யோசனைகளை எல்லாம் முன்வைத்து கொண்டு ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பாட்டில் இறங்க வேண்டும். செயல்பாட்டில் இறங்கிவிட்டோமேயானால் அதை வேறு பாதைக்கு திசை திருப்ப எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதை பற்றி சிறிதும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய இலக்கை நோக்கிதான் உன் பயணம் இருக்குமாறு நீ பார்த்துக்கொள். அவசர அவசரமாக கொடுத்த சில விஷயங்கள் எல்லாம் நீ நிறைவாகவே பெற்றும் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நிதானமாக பெற வேண்டிய விஷயங்களையெல்லாம் தவறவிட்டும் இருக்கின்றாய். ஆனால் அதில் கூட நன்மைதான் உள்ளது.
உன்னை உயர்த்துவதற்கும் உன் வாழ்க்கையில் நீ பெருமகிழ்ச்சி அடைவதற்கும் என்னென்ன விஷயங்களை உனக்கு நான் செய்து கொடுக்க வேண்டுமோ அத்தனையையும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கேட்டதை நிலைத்து எப்பொழுதும் நீ வைத்திருக்க நான் சில விஷயங்களை செய்ய வேண்டி இருந்தது. கிடைத்த உடனேயே அது உன்னிடமிருந்து விலகக்கூடிய நிலையில் இருந்ததை நிரந்தரமாக உன்னிடம் நான் தங்க வைக்க வழி செய்திருக்கின்றேன். உன்னுடைய செயல்கள் மிகவும் சிறப்பான செயல்களாக மாறிக்கொண்டு வருவதால் உன் வாழ்க்கையும் சிறப்பான பயணத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கை இனி மிகவும் அற்புதமான வாழ்க்கையாக மாறும். உனக்கு துரோகம் செய்தவர்களையும் துன்பத்தை கொடுத்தவர்களையும் பற்றியே அதிகம் நினைத்து கொண்டு இருக்காமல் உனக்கு உதவியவர்களையும் உன்னுடைய நலனில் அக்கறை கொண்டுள்ளவர்களையும் பற்றியும் நீ சிந்திக்க வேண்டும். வேண்டாதவர்களுடைய நினைவுகளை எல்லாம் அழித்துவிட்டு உனக்கு வேண்டியவர்களுடைய நினைவுகளை உன் மனதிற்குள் நீ சிந்தனை செய்ய வேண்டும். உன் வீடு தேடி வரும் நல்ல விஷயங்கள் இனி அதிர்ஷ்டம் நிறைந்த விஷயங்களாக இருக்கும். அத்தனையையும் மகிழ்வோடு வரவேற்று மகிழ்வாய். எந்தெந்த நல்ல நல்ல தன்மைகளெல்லாம் உனக்குள் மே மேலோங்குகிறது என்பதை இப்பொழுது என் கண்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது. முன்பு இருந்த நீ இப்பொழுது நிச்சயமாக நல்ல பாதையில் வந்து விட்டாய். தீய விஷயத்தில் ஆர்வம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் நல்ல விஷயங்களை நோக்கி உன்னுடைய கால்கள் பயணம் செய்ய தொடங்கிவிட்டது. சந்தோஷத்தை நீ நிலையானதாக பெற்று எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் எல்லா நாட்களும் அமையும். என்ன நடந்தாலும் என் அருளால் நடக்கின்றது என்று தெரிந்து கொண்டால் மனம் மிகப்பெரிய வலிகளை எல்லாம் சந்திக்கவே சந்திக்காது. உன் மனவேதனைகள் எல்லாம் அறவே குறைந்து உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நலமான வாழ்க்கையை தான் நீ பெறுவாய். நல்லது நடக்கும்.